New Nalam channel viewers அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்ம பார்க்க போகிறது ஆன்மீக தகவல்களை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். இது நிறைய ஆன்மீக குறிப்புகளை பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இன்னும் வரக்கூடிய வீடியோக்களும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தான். இதில் நிறைய தகவல் கொடுத்துருக்கு. இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது வீட்டில் ஒரு மங்களம் உண்டாகணும் அப்படின்னா இப்போ வந்து பஞ்சாங்கம் இருக்கும். சில பேர் வச்சுருப்பாங்க. அதாவது இப்போதைக்கு ஜாதகம் பார்க்குறவங்க தான் பஞ்சாங்கம் வச்சுருவாங்க. அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயுமே பஞ்சாங்கம் இருக்கும். பஞ்சாங்கம் உங்களுக்கு பார்க்க தெரியாட்டினாலும் பரவாயில்ல, அதை வந்து பஞ்சாங்கம் வந்து உங்களுடைய சாமி ரூமில் வச்சுருந்தா ரொம்ப மங்களகரமான நிலையை அந்த பஞ்சாங்கம் உருவாக்கும். ஏதாவது கிரகம் தோஷம் இருந்தால் உங்களுக்கு அந்த அறிகுறிகளை காட்டும் மாதிரி இருக்குது அப்படின்னு அதை தீர்க்க சொல்லி ஏதாவது ஒரு கனவு மூலியமாகவே உண்டாக்கும். பஞ்சாங்கம் வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்ப நல்லது. சிறிய வாஸ்து பிரச்சனைகள் தீர்வதற்கு இப்போ வந்து வீட்டெல்லாம் நமக்கு இடித்து அது மாதிரி சீரன் பண்ண முடியாதுங்க, இந்த இத்தனோண்டு பிரச்சனைக்கெலாம் அப்படின்னு சில பேர் இருப்பீங்க. ஒரு சின்னோண்டா ஏதாவது வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு பரிகாரத்து மூலமாக சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனைகளை சரி பண்ணிக்கோங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது வாஸ்து பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை வந்து செலவழிக்க முடியலை, அதுதான் சொல்லிவிட்டு நமக்கு ஒரு அது 10 ரூபா கூட செலவழிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரம், அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வரும். அதாவது மாதம் மாதம் 2 பிரதோஷங்கள் வரும். இது வந்து வருஷத்தில் ஒரு நாள் ரெண்டு வாட்டி தான் இந்த செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் வரும். கண்டிப்பாக அதை பார்த்து வச்சுக்கோங்க நீங்கள் முன்கூட்டியே. செவ்வாய்க்கிழமையுடன் வரக்கூடிய பிரதோஷ தினத்தன்னைக்கு நவ கிரகத்தில் உள்ள அங்காரகன், அங்காரகனா செவ்வாய்ன்னு அர்த்தம். அங்காரகனுக்கு சிவப்பு நிற வஸ்திரம், வஸ்திரம்னா துணி, சிகப்பு கலரில் துணி வாங்கி செம்பருத்தி பூ, அந்த பூவை வந்து பறித்து அந்த சாமிக்கு கொடுக்கணும். அங்காரகனுக்கு யாருக்கு? செவ்வாய் பகவானுக்கு கொடுக்கணும். ஒரு மண் அகலில் வந்து நல்ல நெய், சுத்தமான நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய துணியை அங்காரகன் சாமிக்கும் கொடுத்துட்டு செம்பருத்தி பூ கொடுக்கணும். இதை எப்போ செய்யணும்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷ தினத்தன்னைக்கு தான் இதை செய்யணும். அப்புறம் சும்மா எல்லா நாளும் செய்யணும்னா அது மாதிரிலாம் செய்யக்கூடாது. பிரதோஷ தினத்தன்னைக்கு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7. அது செவ்வாய் எப்போதுமே எந்த கிழமை பிறக்குதோ அந்த கிழமையோட ஹோரை தான் 6 மணிலேருந்து 7 மணி வரையும் நடக்கும். அதனால் ஹோரையில் செஞ்சால் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை அப்படி ஒரு வேளை ரொம்ப வரல அப்படின்னா பிரதோஷம் அன்னைக்கு செவ்வாய் ஓரையிலனாலும் போய் செஞ்சுட்டு வாங்க. இதை இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி தான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வரும். இதுவரை எப்போ காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிரதோஷத்தன்னைக்கு என்றைக்கு எந்த நாள் இருந்தாலும் சரி, திங்கக்கிழமை இருந்தாலும் சரி, புதன்கிழமை, வியாழன், வெள்ளி, சனி, அது மாதிரி அன்னைக்கு செவ்வாய் ஹோரை இருக்கணும். அந்த ஹோரை வந்து அந்த கிழமைக்கு எதிர்ப்புறமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா நட்பாக இருக்கணும். செவ்வாய்க்கு நட்பு யார் அப்படின்னு பார்த்து வியாழன் குருவெல்லாம் நட்பு. இப்போ வியாழக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வந்துச்சு அப்படின்னா செவ்வாய் ஓரையில் போய் பிரதோஷத்தன்னைக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சின்னோண்டாக இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனைகள் சரியாகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புத்திர தோஷம் அகல்றதுக்கு. புத்திர தோஷம் அதாவது குழந்தை பாக்கியம் வந்து எந்த குறையும் இல்லை, ஆனால் குழந்தை பாக்கியம் எப்படி தள்ளி போகுதுன்னு தெரியலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வேம்பும் அரச மரமும், வேப்ப மரமும் அரச மரமும் சில இடத்துல ஒன்றா வளர்ந்துருக்கும். அப்படி வளர்ந்துருக்கக்கூடிய இந்த கோயிலில் வளர்ந்து வந்துருக்கணும், இருக்கும், எல்லா கோயில்லையுமே இருக்கும். அரச மரமும் இருக்கும், வேப்ப மரமும் ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி வேப்பமும் அரசும் சேர்ந்துள்ள இடத்துல வந்து மஞ்சள் கலந்த தண்ணியை அந்த மரத்துக்கு கீழே அடிப்பாகத்தில் ஊற்றிட்டு காலையில் 10 மணிலேருந்து 11 மணி வரை குரு ஹோரையில் 11 சுற்று அந்த மரத்தை சுற்றி வழிபட்டு வந்துக்கிட்டே இருந்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். இதை செவ்வாய் குரு ஹோரை வியாழக்கிழமை காலையில் குரு ஹோரை, குரு ஹோரை எப்போ வருதோ அப்போ பண்ணுங்க. அடுத்ததாக இதுவரையும் பார்த்துக்கிட்டு வந்த ஆன்மீக குறிப்புகள் வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நம்ம வீட்டில் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களை தான் நம்ம பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து என்ன மாதிரி வீடியோ போட போகிறேன் அப்படின்னா, சனீஸ்வர பகவான், அதாவது அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனி, இது மாதிரி ஜென்ம சனி, இது மாதிரி சனீஸ்வர பகவானுடைய பிடியிலிருந்து அவருடைய தாக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய எப்படி வெளிவரலாம் அப்படிங்கிறத வீடியோவாக போட போகிறேன். இது வந்து பரிகாரம் தான் நான் சொல்ல போகிறேன்.
முழுமையாக, அதாவது இப்போ ஒரு அடித்து ஊற்றுற மழையை நம்ம கொடை பிடிச்சிக்கிட்டு போகிற மாதிரி தான் இந்த பரிகாரங்கள்லாம். நம்ம செஞ்சுட்டா உடனே ஃபுல்லாக தீந்துருமா அப்படின்லாம் இல்லை, அதோட தாக்கம் வீரியங்கள் கம்மியாகும். ஓகே, நீங்கள் வந்து வீடியோ போட்டிங்க, நாங்கள் செஞ்சோம், எங்களுக்கு அப்படி அப்படி மாதிரி முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் ஒரு டேப்லெட் போடுறீங்க, முடியலை, உடம்புக்கு முடியலை, ஒரு மாத்திரையை முழுங்குனீங்கன்னா அந்த மாத்திரை முழுங்கினா சரியாகும்னு அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்கணும். அந்த இருந்தால் தான் அந்த மாத்திரை போய் வேலை செஞ்சு உங்களுக்கு உடம்பு சரியாகும். அது மாதிரி நீங்கள் நம்பிக்கை வச்சு பரிகாரம் செஞ்சிங்கன்னா தான் அந்த பரிகாரத்துக்கும் சக்தி இருக்கும். இப்போ நான் சொன்ன அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மிக கடுமையான வழக்குகள்லேருந்து வெளிவரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் சும்மா வளவளன்னு வீடியோக்குள்ளே பேசிகிட்டு இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக. சின்ன பிள்ளைங்கள்லாம் கண்ணாடி இப்போ போட்டிருப்பாங்க. அவங்க அதாவது நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க, ஆனால் கண் மட்டும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி இருக்கக்கூடியவங்க, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே பரிகாரம் தான். இது வந்து கண் பார்வை பிரகாசம் அடைகிறதுக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். இது யார் வேணாலும் செஞ்சுக்கலாம். கண் பார்வை வந்து நமக்கு நல்லா தெரியணும் அப்படின்னா மூன்றாம் பிறை சந்திரன், அதாவது மூன்றாம் பிறைனா இன்றைக்கி அமாவாசை அப்படின்னா நாளைக்கு திருதி, அதாவது பாட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்த நாள் தான் மூன்றாம் பிறை. அமாவாசையிலேருந்து மூன்றாவது தினம் மூன்றாவது பிறை. அன்னைக்கு ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரர் அப்படின்னு, சந்திரமௌலீஸ்வரர், அப்புறமேட்டு சந்திரசேகரன் தான் சிவன், சோமநாதர் அவரும் சிவன் தான். சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு 9 நெய் விளக்கு ஏற்றி வைக்கணும். ஏற்றி வச்சுட்டு அதாவது தேவாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்குது. அந்த புக்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் தேவார திரட்டு அப்படிங்கிற பாட்டில் ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கும். அந்த பதிகத்தை வந்து நீங்கள் பாராயணம் செய்யணும். உட்காந்து சிவபெருமான் முன்னாடி உட்காந்து செஞ்சாலும் சரி, இங்கே சிவபெருமான் கோயிலில் கண்டிப்பாக சந்திரனுங்கிற ஒரு கரகம் அங்கே இருக்கும்ல, அங்கே விளக்கேற்றி வச்சுட்டு அங்கே முன்னாடி உட்காந்து பண்ணாலும் சரி, 9 நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை இந்த பாடலை நீங்கள் பாடிட்டு பாராயணம் செஞ்சுட்டு தினமும் இந்த பதிகத்தை உங்களோட வீட்டிலையே சொல்லிக்கிட்டே வரணும். இது மாதிரி சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது.
இது மாதிரி செஞ்சிங்கன்னா கண் பார்வை ரொம்ப காலப்போக்கில் நீங்கள் கொஞ்சம் பிரகாசம் அடைகிறத பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்க போகிறது தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேற. ஏதாவது நம்ம ஒரு காரியம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த காரியம் சின்ன சின்ன தடங்கள் ஏன் எதுக்கு நம்ம நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் பர்ஃபெக்டாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கும்போது காரிய தடங்கள் எதுக்கு ஏன்னு தெரியாமல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. அது என்னென்னா, நீல நிறத்தில் ஒரு பூ இருக்குது பார்த்திங்களா, சங்கு மாதிரி சுருண்டு இருக்கும் சங்குப்பூ. அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, நீலோத்பலம் அப்படின்னு அந்த பூவுக்கு இன்னொரு பேர் இருக்குது. அந்த பூவை பறித்து சதுர்த்தி திதி அன்னைக்கு விநாயகருக்கு கொடுக்கணும். கொடுக்கும்போது ஓம் விநாயகாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை உங்கள் மனசுக்குள்ளேயே சொல்லிவிட்டு கையில் வச்சு அந்த பூவை நல்லா கையில் வச்சுக்கோங்க, சொல்லிகிட்டே இருங்க. அப்புறம் அந்த அர்ச்சனைக்கு அந்த ஐயர்கிட்ட கொடுத்துருங்க. இந்த மாதிரி அந்த விநாயகருக்கு சாத்திக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நெடுங்காலம் தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். உங்கள் இல்லத்திலேயே சிறிய விக்கிரகம் இல்லை, விநாயகர் கோயிலுக்கு போக முடியலை அப்படின்னா ஒரு சின்ன விநாயகர் படம் இல்லை விநாயகர் ஃபோட்டோ அது இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பூவை பறித்து வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி மாலை கட்டி விநாயகருடைய படத்துக்கு போடலாம். இது தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறுவதற்கு இந்த பரிகாரங்கள் உதவும். அடுத்ததாக அடுத்த வீடியோவில் மற்ற பரிகாரங்களை பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் மேலும் மேலும் வீடியோ போடக்கூடிய ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். அடுத்து லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.